என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ரெட் பீன்ஸு ரெடிமேடாக கிடைக்கிது, பாயில் பண்ணது. ஸோ இதை வச்சு தான் நம்ம குக் பண்ண போகிறோம். இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரெட் கிட்னி பீன்ஸ் இது பேர். இதை வச்சு தான் நம்ம குக் பண்ண போகிறோம். பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது எனக்கு அந்த பாக்ஸ்லேருந்து. எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காயணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக கருவேப்பிலை க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். காஞ்ச கருவேப்பிலை தான். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் தான் ஆட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட முழு பூண்டு இல்லாதனால பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் போட்டு இந்த ஆயிலே நல்லா குக் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இந்த பீன்ஸ் போட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். ஸோ எனக்கு வந்து தக்காளி இல்லாதனால தக்காளியோட பேஸ்ட்டு தான் இருந்துச்சு. ஸோ இந்த பேஸ்ட்டை தான் நான் போட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம் தக்காளிக்கு பதில். உங்கள்கிட்ட டொமேட்டோ வச்சா டொமேட்டோ யூஸ் பண்ணுங்கள். எனக்கு டொமேட்டோ இல்லாதனால நான் டொமேட்டோ பேஸ்ட் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க பச்சை வாடை போகிற அளவுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், தனியாக எண்ணெய் தனியாக இந்த கிரேவி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன். ஸோ எல்லா மசாலாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நான் பக்கத்துலேயே புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கியாச்சு. புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி போட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க அகெயின். ஸோ தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெட் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெட் பீன்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நல்லா மூடி போட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ நல்லா குக் ஆகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், அட்டகாசமாக நம்மளுடைய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை அப்படியே நொறுக்கி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிடலாம். அவ்வளோதாங்க. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பரான நம்மளுடைய காரக்குழம்பு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. புதுசாக யாராச்சும் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.